ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
திமுக ஆட்சிதான் அறநிலைத்துறைக்கு பொற்காலம் என்று அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். பழனியில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கலை மற்றும் பண்பாட்டுக் கல்லூரியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் காணொலி மூலம் பேசிய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி, பழனி முருகன் மாநாடு ஆன்மீக மாநாடு கிடையாது, தமிழர் பண்பாட்டு மாநாடு. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஹிந்து சமய அறநிலைத்துறையின் பொற்காலம் என்றால் அது திமுக ஆட்சியில்தான். கடந்த 3 ஆண்டுகளில் 1400 கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம். இதுபோன்று அடுக்கடுக்கான பல சாதனைகளை செய்துதான் இந்த மாநாட்டை தமிழக அரசு நடத்தி வருகிறது என்று உதயநிதி குறிப்பிட்டுள்ளார். இந்த மாநாட்டில் தமிழக முதல்வர் ஸ்டாலினோ அமைச்சர் உதயநிதியோ நேரில் பங்கேற்கவில்லை. மாறாக காணொலி மூலம் அவர்கள் பங்கேற்றது விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த மாநாடு குறித்து அமைச்சர் உதயநிதி வெளியிட்ட வீடியோவில் இந்த மாநாட்டின் நாயகனான பழனி முருகப்பெருமான் குறித்து ஒரு வரி கூட இடம்பெறவில்லை. மாறாக திமுக அரசு பற்றியும் அமைச்சர் சேகர்பாபு பற்றியும் மட்டுமே உதயநிதி பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.